என்னையே அடிமையாக கருதி என்னுடைய இறப்பு வரையிலும் நான் என்னையே இறைப்பணிக்காக அர்ப்பணிக்கிறேன் என தம்முடைய குறிப்பேட்டில் எழுதி வைத்திருந்தவர். அடிமைகளின் பாதுகாவலர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித பேதுரு கிளாவர். செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். பிறப்பு. கிபி 1580 ஜூன் 26 அன்று ஸ்பெயின் நாட்டில் பார்சலோனா அருகில் வெர்டியோ என்னுமிடத்தில் பிறந்தவர் பேதுரு கிளாவர். விவசாயம் செய்து வாழ்க்கை நடத்திய பக்தி நிறைந்த பெற்றோருடைய மகனான இவர் இறைவனுடைய அன்பில் சிறு பருவ முதலே திளைத்திருந்தார். பார்சலோனாவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் 6 வயதில் சேர்ந்து படித்து பட்டம் பெற்றார். கல்வியிலும் கருணை உள்ளத்திலும் முன்மாதிரியாய் திகழ்ந்தார். துறவு வாழ்வு. கிபி 1602ஆம் ஆண்டு பால்மா என்னுமிடத்தில் இருந்த இயேசு சபையில் சேர்ந்து பயிற்சி பெற்ற கிளாவர் 2 ஆண்டுகள் பயிற்சியின் முடிவில் என்னையே அடிமையாக கருதி என்னுடைய இறப்பு வரையிலும் நான் என்னையே இறைப்பணிக்காக அர்ப்பணிக்கிறேன் என தன்னுடைய குறிப்பேட்டில் எழுதினார். நவத்துறவியாக இருக்கும்போதே கிளாவர் கொலம்பியாவில் உள்ள கார்த்தஜீனா பகுதிக்கு அனுப்பப்பட்டார். அங்கு 1610ஆம் ஆண்டு வந்த கிளாவர் குருத்துவ அருள் பொழிவு பெற 5 ஆண்டுகள் காத்திருந்தார். இந்த நாட்களில் துஞ்சா மற்றும் பொகதா ஆகிய இடங்களில் இருந்த இயேசபை மடங்களில் தங்கினார். அங்கு தங்கியிருந்த தம்முடைய பயிற்சி காலத்தில் ஆப்பிரிக்காவிலிருந்து கருப்பின அடிமைகள் மிக கொடூரமான முறையில் இழுத்து வரப்படுவதை அறிந்தார். அடிமைகளின் பாதுகாவலர். அடிமை வியாபாரம் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்தது. கார்த்தஜீனா அடிமை வியாபார தலமாக விளங்கியது. அங்குள்ள துறைமுகத்தில் ஆண்டுக்கு 10,000 அடிமைகள் கொண்டு வந்து கொட்டப்பட்டார்கள். மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து அட்லாண்டிக் கடல் வழியாக அடிமைகளை கொண்டு வரும் விதமே நம்முடைய இதய துடிப்பை நிறுத்திவிடக்கூடும். எவ்வளவு அடிமைகளை அடைக்க முடியுமோ அந்த அளவு பொருட்களை அடைப்பது போல் அடைப்பார்கள். படுத்தபடியே தான் அதில் இருக்க முடியும். எழுந்து நடமாடவோ அமர்ந்து கொள்ளவோ கடலின் அழகில் ஆனந்திக்கவோ இயலாது. உணவும் நீருமின்றி உடுத்த உடையின்றி மூத்திரத்துடனும் மலத்துடனும் தான் பல மாதங்கள் பயணித்தார்கள் கருப்பின அடிமைகள். கப்பலில் ஏற்றப்பட்ட 3இல் 1 பகுதியினர் கப்பல் பயணத்திலேயே இறந்து விடுவார்கள், மீன்களுக்கு இரையாவார்கள். இப்படிப்பட்ட அடிமை வியாபாரத்திற்கு திருத்தந்தை மூன்றாம் பவுல் கண்டனம் தெரிவித்தார். ஆனால் எந்த பயனும் இல்லை. இந்த மக்களுக்காக 40 ஆண்டுகள் அலான்சோ என்ற குரு பணியாற்றினார். அவர்களின் பண்பாடு, மொழி, கலாச்சாரம், வழிபாடு, மூடப்பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் பற்றி கற்றார். அதனை நூலாக வெளியிட்டார். தனக்கு பிறகு அங்கு வந்து சேர்ந்த கிளாவரை கண்ட சந்தோவால் மகிழ்ந்தார். தாம் கொண்ட அதே ஏக்கமும் விடுதலை உணர்வும் கொண்டிருந்த கிளாவரே தம்முடைய மாணவர் என புகழ்ந்தார். 1622இல் குருவான பொழுது கையெழுத்திட்ட கிளாவர் எப்பொழுதும் நீக்ரோக்களின் அடிமையான பேதுரு கிளாவர் என கையெழுத்திட்டார். சந்தோவால் அடிமைகள் வேலை செய்த இடங்களுக்கு சென்றார். ஆனால் கிளாவர் துறைமுகத்தில் அடிமைகளோடு கப்பல் வந்து நிற்கும் இடத்திற்கு போனார். கப்பலுக்குள் நடந்தார். பல மாத பயணத்தில் நோயோடும் வலுவற்றும் அடைபட்டு கிடப்பவர்களுக்கு மருந்து, உணவு, உடை கொடுத்தார். அவர்களை விலை கூறி விற்கும் இடத்திற்கு போனார். தாம் வைத்திருந்த படங்கள் மற்றும் சில குறிப்புகளை கொடுத்து தாங்களே மனிதர்கள் என்ற உணர்வையும் இறைவன் காட்டும் அன்பையும் அவருடைய அடிப்படை உரிமைகளையும் தெரிந்து கொள்ளச் செய்தார்.
விண்ணக பிறப்பு. அடிமை முறைகளை ஆதரித்த சில இயேசு சபை துறவிகளாலும் அதிகாரிகளாலும் பல்வேறு தடைகளை சந்தித்தார். அடிமைகள் எமது கிறிஸ்தவ சகோதரர்கள் என்றார். மற்றவர்களும் இதே எண்ணத்தை பெற ஊக்கப்படுத்தினார். ஏறக்குறைய 3 லட்சம் அடிமைகளுக்கு மறைக்கல்வி கொடுத்து அவர்களுக்கு திருமுழுக்கு அளித்தார். கப்பல் மாலுமிகளுக்கும் அடிமை வியாபாரிகளுக்கும் போதித்தார். தான் திருமுழுக்கு கொடுத்த மக்கள் வேலை செய்யும் இடங்களுக்கு சென்று அவர்களை தேற்றினார். அடிமைகளுக்கு மட்டுமல்ல, அங்கு வந்து சேர்ந்த வியாபாரிகள், சுற்றுலாவாசிகள், மரண தண்டனை கைதிகள் அனைவருமே நோயுற்ற பொழுது நல்மரணம் அடைய உழைத்தார். நகரத்தில் உள்ள மருத்துவமனைகளை சந்தித்தார். தொடர் பணியின் விளைவாக நோயுற்ற கிளாவர் 4 ஆண்டுகள் துன்பப்பட்டு கிபி 1654 செப்டம்பர் 9 அன்று விண்ணக வாழ்வில் இணைந்தார். இவரை திருத்தந்தை 9ஆம் பத்திநாதர் 1850 அருளாளராகவும் திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் 1888 புனிதராகவும் உயர்த்தினார்கள். சமூகத்தில் படர்ந்திருக்கும் கறைகளை பார்த்து மனம் பதைப்பவர்களும் மாற்றத்திற்காக வாழ்கிறவர்களும் இறைவனுடைய திருவுருவங்கள். ஆமென்.